வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று தஞ்சாவூரிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் மன்னார்குடி செல்லும் சாலையில் வடுவூர் என்னும் ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமபிரான் சீதையுடன் அருள்பாலிக்கும் ஓர் அற்புதமான ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு இத்தலத்தில் தற்பொழுது நடைபெறவிருக்கும் பிரம்மோற்சவத்தின், அதாவது திருக்கல்யாணம், தேர் உட்பட நிகழ்ச்சி நிரல்களை கொடுத்துள்ளோம். வாய்ப்பிருக்கும் அன்பர்கள் பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டு இறையருள் பெற அன்புடன் வேண்டுகின்றோம்.
ஸ்ரீராம ஜெய ராம ராம் ராம்.
கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் கொடிமரம் காணப்படுகிறது. மேலும் கோவிலின் மேற்கூரையில் ராமாயண காவியத்தை விளக்கும் அற்புதமான ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. அந்த ஓவியங்களை ரசித்து கோபுர தரிசனம் கண்டு இடதுபுறமாக சென்றால் கோவிலின் கருவறையில் புன்னகை பூத்த முகத்துடன் கருணையே வடிவமாக இலக்குவன் மற்றும் சீதையுடன் காட்சியளிக்கும் ஸ்ரீ ராமபிரான் தரிசனம் நாம் காணலாம்.
ராமா ராமா தசரத ராமா ஹே ராஜா ராமா.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராமபிரான் திருக்கோலத்தை தரிசித்த மாத்திரத்தில் ஒவ்வொரு பக்தனின் மனதிலும் பரவசமும் வார்த்தையினால் வடிக்க முடியாத ஓர் ஆனந்தமும் ஏற்படும் என்பது நிதர்சன உண்மை. ஸ்ரீ ராமபிரான் திருக்கோலத்தை கண்ட கண்கள் அவரை விட்டு அகல மறுக்கின்றது. அவரின் திருக்கோலத்தை தரிசித்துக் கொண்டே இருக்கலாம் போன்ற ஓர் உணர்வு ஏற்படுகின்றது. ஸ்ரீ ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் மனம் குளிர தரிசனம் கண்டு அதன் பிறகு திருக்கோவில் பிரகாரத்தை வலம் வந்தோம். தற்பொழுது ராமபிரான் தலத்தில் எழுந்தருளிய தலபுராண வரலாற்றை சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஸ்ரீராமர் அயோத்தியை விட்டு கானகம் சென்றபொழுது அயோத்தியிலுள்ள ஒவ்வொரு உயிரும் ஸ்ரீ ராமபிரானின் பிரிவுத்துயர் தாங்காமல் மனம் வருந்தியது. அதுபோல வனவாசம் முடிந்து ராமபிரான் மீண்டும் அயோத்திக்கு திரும்பும் பொழுது கானகத்தில் உள்ள முனிவர்கள் ஸ்ரீ ராமபிரானின் மீது கொண்ட அன்பின் மிகுதியால் ஸ்ரீ ராமபிரானை தங்களுடனேயே இருக்குமாறு வேண்ட ஸ்ரீராமபிரான் அம்முனிவர்களுக்கு தன் உருவத்தை ஒத்த சிலாரூபம் ஒன்றை கொடுத்ததாகவும், அந்த சிலாரூபத்தில் ஸ்ரீ ராமபிரானின் கருணையையும் உயிரோட்டத்தையும் கண்ட முனிவர்கள் பரவசமும் ஆனந்தமும் அடைந்ததாகவும், அதன் பிறகு யுகங்கள் கடந்து அந்த ராமபிரான் சிலையானது தலைமன்னார் என்னுமிடத்தில் பூமிக்குள் புதையுண்டு போக தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னரின் கனவில் ஸ்ரீ ராமபிரான் தோன்றி பூமியில் புதைந்திருக்கும் அந்த சிலையை குறிப்பால் உணர்த்தியதாகவும், அதன் பிறகு சரபோஜி மன்னர்களால் அந்த சிலையானது பூமியிலிருந்து எடுக்கப்பட்டு இந்த தலத்தில் பிரதிஷ்டை செய்து ஆலயம் எழுப்பப்பட்டதாக தலபுராணம் கூறுகிறது. சீதையுடன் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராமபிரான் தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இத்தலத்தின் அருகிலேயே வடுவூர் பறவைகள் சரணாலயமும் அமைந்துள்ளது.
கிருஷ்ண ராம கோவிந்த நாராயணா.
கிருஷ்ண ராம கோவிந்த நாராயணா.
ராம கிருஷ்ண கோவிந்த நாராயணா.
ராம கிருஷ்ண கோவிந்த நாராயணா.
கிருஷ்ண ராம கோவிந்த நாராயணா.
கிருஷ்ண ராம கோவிந்த நாராயணா.
ராம கிருஷ்ண கோவிந்த நாராயணா.
ராம கிருஷ்ண கோவிந்த நாராயணா.
கேசவ மாதவ ஹரி நாராயண.